நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Vilambara Mayajaalam. ஆசிரியர் Satheesh Krishnamurthy. ஒளி வடிவில் வழங்குபவர் Satheesh Krishnamurthy. முன்னுரை. ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னால் யாராவது நம்மிடம் வந்து 20 வருடங்கள் கழித்து நாம் காசு கொடுத்துத்தான் குடிதண்ணீர் வாங்கி குடிப்போம் என்று கூறியிருந்தால் அவர் முகத்திலேயே சிரித்திருப்போம். ஆனால் இன்றோ சிரிக்காமல் சென்று மினரல் வாட்டர் வாங்கி குடிக்கிறோம். இதாவது பரவாயில்லை, 20 ரூபாய்க்கு மினரல் வாட்டர் பிராண்டுகள் இருக்கையில் அதையெல்லாம் தவிர்த்து 22 ரூபாய்க்கு அக்வாஃபினாவை தேடி வாங்குகிறோம். நியாயமாக இதற்குத்தான் நாம் நம்மை பார்த்தே சிரித்துக் கொள்ள வேண்டும். சாதாரண குடிதண்ணீர், அதற்கு 20 ரூபாய் கொடுத்து வாங்குவதே தண்டம். போதா குறைக்கு அதற்கு 22 ரூபாய் கொடுக்க வேண்டுமா? 3 ரூபாய் அதிகம் கொடுக்கும் அளவுக்கு அப்படி என்ன இருக்கிறது அக்வாஃபினாவில்? சுவை. தண்ணீருக்கு ஏதையா சுவை? நிறம். தண்ணீருக்கு நிறமா? விளையாடுகிறீர்களா? அப்படி என்றால் வேறு என்ன காரணம்? அக்வாஃபினா அதிக பாதுகாப்பானதா? அது எப்படி ஐயா? ஒன்று தண்ணீர் பாதுகாப்பானதாக இருக்கும், இல்லை பாதுகாப்பற்றதாக இருக்கும். அதிக பாதுகாப்பு என்று ஒன்று இருக்கிறதா என்ன? ஒரு பெண்மணி கர்ப்பமாக இருக்கலாம் அல்லது கர்ப்பம் இல்லாமல் இருக்கலாம். இரண்டில் ஒன்று மட்டும்தான் இருக்கும், இருக்க முடியும். கிட்டத்தட்ட கர்ப்பம் என்றெல்லாமா இருக்க முடியும்? அதேபோல் மினரல் வாட்டர் பாதுகாப்பானதாக இருக்கலாம் அல்லது பாதுகாப்பற்றதாக இருக்கலாம். அதிக பாதுகாப்பு என்றெல்லாம் சொல்வதற்கில்லை. அப்படி என்றால் எதற்காக அக்வாஃபீனாவிற்கு 2 ரூபாய் அதிகமாக அழுது தொலைக்கிறோம்? அந்த சூட்சமத்தை, அதிலுள்ள மாயத்தை விளக்குவதுதான் இந்த புத்தகம். விளம்பரமும் அதனுடன் ஒருங்கிணைந்த பிராண்ட் விற்பனை மேம்பாடும், Advertising and integrated brand promotion. இந்திய நிறுவனங்களாகட்டும் பன்னாட்டு நிறுவனங்களாகட்டும் நம்மை கவரும் வண்ணம் பிராண்டுகளை உருவாக்கி அவற்றில் நாம் மயங்கும் வண்ணம் விளம்பரப்படுத்தி அந்த பொருள்களை விற்பதன் சூட்சமம்தான் இந்த புத்தகத்தில் நீங்கள் சந்திக்கப் போவது. வருடத்திற்கு சுமார் 40 கோடி லிட்டர் அக்வாஃபினாவை விற்கும் அதன் உரிமையாளரான பெப்சி கம்பெனி அந்த பிராண்டை விளம்பரப்படுத்த ஆண்டுக்கு செலவழிக்கும் தொகை சுமார் 20 கோடி ரூபாய். அந்த பிராண்டின் மயக்கத்தில், அதன் விளம்பரம் தரும் கிறக்கத்தில் நாக்கு வறண்டு போய்தான் நாம் லிட்டர் லிட்டராக அக்வாஃபினாவை வாங்கி குடிக்கிறோம். அக்வாஃபினாவை தயாரிக்கும் பெப்சி கம்பெனி அதனை விற்க விளம்பரம் மட்டுமில்லாமல் பிற பிராண்ட் மேம்பாட்டு செயல்பாடுகள் மூலமாகவும் நம்மை கவர முயற்சிக்கிறது. பெப்சி இந்திய கிரிக்கெட்டின் ஸ்பான்சராக இருந்தபோது ஆட்டத்துக்கு இடையில் ட்ரிங்க்ஸ் இன்டர்வெலின் போது இந்திய கிரிக்கெட் ஆட்டக்காரர்களுக்கு அக்வாஃபினாவே வழங்கப்பட்டது. அவர்களும் மடக் மடக் என்று அக்வாஃபினாவை குடிப்பதை ரசிகர்கள் பார்த்தனர்.
இந்திய கிரிக்கெட் ஆட்டக்காரர்கள் தாகமெடுத்து தண்ணீர் குடிக்கும் அளவுக்கு அப்படி என்ன வெட்டி முறித்திருக்கிறார்கள் என்பதை விட்டுவிடுங்கள். அவர்கள் குடிப்பதை பார்க்கும் ரசிகன், அட நம்மால் அக்வாஃபினா குடிக்கும்போது நாமும் அதையே குடிச்சா என்ன என்று அக்வாஃபினாவை நாட, அவனை பார்த்து மற்றவர்களும் அக்வாஃபினாவை தேட அதன் விற்பனை மடமடவென்று ஏறுகிறது. அப்புறம் அந்த பிராண்டுக்கு 22 என்ன, அதற்கு மேலேயும் விலை நிர்ணயிக்க முடியும் பெப்சியால். அத்தனை பணத்தை கொடுத்து அதை வாங்கி குடிக்கவும் முடியும் நம்மால். அதற்காக விளம்பரப்படுத்தினால் போதும், விற்பனை மேம்பாடு செயல்கள் செய்தால் போதும், பிராண்டின் விற்பனை பீத்து கொண்டு பிரகாசிக்கும் என்று சொல்வதற்கில்லை. முதற்படியாக வாடிக்கையாளர்கள் தேவையறிந்து அந்த தேவையை மற்ற போட்டியாளர்களை விட திறம்பட பூர்த்தி செய்யும் பிராண்டை உருவாக்க வேண்டும். அதை எப்படி செய்வது, அதற்குண்டான செயல்முறைகள் என்னென்ன என்பதைத்தான் என் முதல் புத்தகமான மார்க்கெட்டிங் மாயாஜாலத்தில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். இப்புத்தகம் இரண்டாவது படி. திறமையாக உருவாக்கிய பிராண்டை எப்படி வாடிக்கையாளர்களிடம் அறிமுகப்படுத்துவது, எப்படி அவர்களை கவர்ந்து வாங்கத் தூண்டுவது, வாங்கியவர்களை மீண்டும் மீண்டும் எப்படி வாங்க வைப்பது என்பதுதான் விளம்பரமும் ஒருங்கிணைந்த பிராண்ட் விற்பனை மேம்பாடும். அதன் ஆதார தத்துவம் என்ன, அதற்குண்டான வழிமுறைகள் என்னென்ன என்பதை விளக்கத்தான் என் இந்த முயற்சி. மார்க்கெட்டிங் மாயாஜாலத்தை கேட்டால்தான் இப்புத்தகம் விளங்கும் என்பதில்லை. அதை கேட்டால் விளங்குவது இன்னும் சற்று எளிதாகும் என்று வேண்டுமானால் சொல்லலாம். விளம்பரம், விற்பனை மேம்பாட்டுச் செயல்கள் எல்லாம் என்னவோ பெப்சி போன்ற பன்னாட்டு கம்பெனிகளுக்குத்தான், பணம் கொழிக்கும் பெரிய நிறுவனங்களுக்குத்தான் என்று நினைக்காதீர்கள். இப்புத்தகத்தில் நீங்கள் சந்திக்கப் போகும் சங்கதிகள் சிறிய கம்பெனிகளிலிருந்து serial lights.
Sample complete. Ready to continue?